ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க பழம் ஈச்சம் பழம். ஆக்சுவலாக பேரிச்சை பழம் எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் நாட்டு ஈச்சம் பழம்னு சொல்லுவாங்க. நம்மளாம் சின்ன வயசில் கிராமப்புறங்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஈச்சம் பழத்தை செங்காயாக இருக்கும்போது எடுத்து வீட்டில் பறித்து அது கொஞ்சம் ப்ரௌன் கலரில் மாறின பிறகு இந்த மாதிரி ஈச்சம்பழத்தெல்லாம் நம்ம சாப்பிட்ருப்போம். நிறைய பேர் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் இப்போல்லாம் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு கிடைக்கிறதே கிடையாது. ஜென்ரலாக பேரிச்சம்பழம் சாப்பிட்றதையே நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி இந்த ஈச்சம்பழங்கள் எல்லாம் இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் விளையக்கூடியது. ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார்ச்சத்தும் அதிகம் கொண்டது. அது மட்டும் இல்லை, இது தினசரி நம்ம உணவுல சேர்த்து சாப்பிட்றதுனால எலும்பு பிரச்சனைகள், அதே மாதிரி கண் பிரச்சனைக்கு, மலச்சிக்கலுக்கு, இரும்பு சத்து குறைபாடு உள்ளவங்களுக்கு, உடல் எடையை குறைக்கிறதுக்கு, அதே மாதிரி நீரழிவு உள்ளவங்களுக்கு, புற்றுநோய் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே உதவியாக இருக்குது இந்த ஈச்சம்பழம். இந்த மாதிரி நம்மளுடைய மரபு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அழிக்காமல் பாதுகாக்கணும். நன்றி.